வணக்கம், என் பெயர் யோகநாதன் யோகி, சென்னையிலேருந்து வந்திருக்கேன். அரிதினும் அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடியின்றி பிறப்பது அரிது, அதனினும் அரிது நல்ல அழகான அன்பான மனைவி கிடைப்பது அரிது, அதனினும் அரிது அவங்களோட மகிழ்ந்து குலாவி குடும்பம் நடத்துவது. கரெக்ட் தானே? அப்போ எல்லாம் கிடச்சிருக்கு, ஆனால் கையில் கிடச்சிருக்கிறத அனுபவிக்கணும்ல. அதற்கு உண்டான வாய்ப்பு கடந்த சாரோட ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப அட்வான்ஸ்டு லெவலில் கிடச்சிது. ஆக்சுவலாக எனக்கும் சாரோட அறிமுகம் எப்போ கிடச்சுன்னா, அவரோட 168வது பேட்சில் மகாதன யோகா பயிற்சி ஒன்று வரணும் அப்படின்னு பார்த்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வரணும் அப்படின்னு பார்க்கும்போது வேலை சூழ்நிலையால் வர முடியல, அது அப்படியே போச்சு, மிஸ் பண்ணது தான். அப்போ வந்து ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் பண்ணும்போது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் ட்ரெயினராக இருக்கும்போது நிறைய விஷயங்கள் இதே மாதிரி கற்றுக்கணும் அப்படின்னு ஆர்வத்தில் அப்போ வந்ததே தவிர, ஆனால் காமம் மூலமாக கடவுள் அடையணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அப்போ பார்க்கல. ஆனால் ஐயாவோட அந்த சின்ன வீடியோஸ் அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நல்லா இருக்கு இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் தோணும். ஆனால் இப்போ இந்த 2 நாள் பயிற்சி ஏன் வந்தேன் அப்படின்னா, கடந்த ஒரு 10-15 நாளாக ஒரு வேறு விதமான ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், ஒரு கில்ட்டி ஃபீலிங், அதாவது ஒரு பொருளாதார சூழ்நிலையில் கொஞ்சம் ஒரு பெரிய பிளாக்கேஜ். அது என்ன அப்படின்னா, ஒரு பணம் சார்ந்த ஒரு தொழிலில் வந்து ஒரு பெரிய நஷ்டம். அது எனக்கு மட்டும் இல்லை, என்னோடய குழுக்கும் சேர்ந்த நஷ்டம். அப்படிங்கும்போது ஒரு கில்ட்டி ஃபீலிங், நம்மளால் நிறைய பேருக்கு நஷ்டமாயிடுச்சுன்னு ஒரு கில்ட்டி ஃபீலிங் போது கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிச்ச மாதிரி தான் இருந்தேன். தீபாவளிக்கு ஒரு 10 நாள் முன்னாடியிலேருந்து இது அதை வந்து கொஞ்சம் என்னை ஆசுவாசப்படுத்தி என்னை ஒரு மோல்ட் பண்ணி கொண்டு வந்தது என்னோடய ஒய்ஃபு. இதே மாதிரிலாம் இருக்காது, இதுவும் ஒரு பார்ட் ஆஃப் the, இதுவும் கடந்து போகும் அப்படின்ட்டு பண்ணும்போது இதுக்கு முன்னாடி ஒரு 10 நாள் கிட்டத்தட்ட ஒரு கோயிலில் பூஜை பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. அந்த 10 நாள் தான் ஆக்சுவலாக நான் நிம்மதியாக தூங்கினேன். அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் அப்படியே நான் கரைஞ்சி போயிட்டேன். ஃபஸ்ட்டு நேத்திக்கெல்லாம் அந்த டான்ஸு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமும் அப்படியே நம்மளோட மகிழ்ச்சியான உச்ச நிலைக்கு எடுத்துகிட்டு போயாச்சு. ஒரு டென்ஷன் இல்லாமல், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இந்த இடத்துக்குள்ளே இது நீங்களே பார்த்துருப்பீங்க, அவ்வளோ இன்வால்மெண்ட்டோடு நான் இருந்தேன் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு பெஞ்சு ஸ்டூடெண்ட்டாக முழுக்க முழுக்க ஒரு அர்ப்பணத்தோடு தான், அர்ப்பணிப்போடு தான் நான் இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணேன். அதனால என்ன நடந்தது அப்படின்னா, நான் என்னோடய கர்மாலாம் கழிஞ்சிட்டதாக ஃபீல் பண்ணுறேன். என் உடம்புக்குள்ளே இருக்கிற நெகட்டிவிட்டி, என்னோடய ஸ்ட்ரெஸ்ஸு, எனக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் பதிவுகள் எல்லாமே இந்த 2 நாளில் முழுக்க வெளியேறிட்டதாக நினைக்கிறேன். ஆக்சுவலாக நேத்திக்கு ஃபுல்லாக நடந்தது. நைட்டு வந்து அந்த ஃபயர் வச்சு அந்த காதல், பழைய காதல்லாம் உள்ளே கொண்டு வந்தது, அதெல்லாம் இனிமையான அனுபவங்கள். அது உள்ளே வரும்போது அப்படியே நைட்டெல்லாம் ஒரு நல்ல ஒரு அப்படியே ஜாலியான சந்தோஷத்தில் தூங்கிட்டு இப்போ காலையில் வந்ததுலேருந்து ஒவ்வொரு தியானமும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரப்பரை வச்சு அழிக்கிற மாதிரி நம்மள்கிட்ட இருக்கிற அந்த கெட்டது, அதாவது நம்ம உடம்புக்குள்ளே மனசுக்குள்ளே இருக்கிற அழுக்குகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரப்பர் வச்சு அழிச்சு கடைசியாக மொத்தமாக பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி எரிக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. அந்த ஓம் தியானம் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நான் என்ன நினச்சேன்னா, ஆக்சுவலாக என் பையன் கிண்டல் அடிப்பான். குசேலன் படத்தை பார்க்கும்போது கடைசியில் அழுதுட்டுருப்பேன், போய் பார்ப்பேன், உட்காருவேன், அழுதுட்டுருப்பேன். அவ்வளோ இலகின மனசு. ஆனால் அதே சமயத்தில் கலைஞ்சுக்கிறேன். எங்கள் அப்பா என்னோடய 14வது வயசில் இறக்கும்போது முதல் நாள் நைட் உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறோம். இதெல்லாம் ஒன்றும் முடியாதுங்க, நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய்டுங்க, அவ்வளோதான் அப்படின்ட்டாங்க. காலையில் என் மடியில் உயிர் போகுது. காலையில் 7 மணிக்கு உயிர் போகுது. வாசலில் வந்து பார்க்குறேன். அப்போ எங்கள் ஸ்கூலோட இங்கிலீஷ் டீச்சர் வர்றாரு. அவர்கிட்ட கூப்பிட்டு, அப்பா இறந்துட்டார், ஒரு நிமிஷம் வந்து கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு. என்னது உளராத அப்படின்ட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் பார்க்குறாரு, ஆமாம் இல்லை அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா நடக்குது. நான் அந்த 2 நாள் 3 நாள்லாம் அழவே இல்லை அந்த காரியத்தை செய்கிறது. நான் இலை மகன் தான், ஆனால் அந்த காரியத்தை செய்யறதுக்கு இதுன்னு அப்போலேருந்து மனசு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான மனசு. நான் நினச்சேன், சொல்லிட்டோம் ஐயா, சொல்லிட்டோம் குருஜி சொல்லிட்டோம், இதெல்லாம் நம்ம பார்க்காததா, நாமெல்லாம் கண்ணு உடைய மாட்டோம், அழ மாட்டோம், ஆனால் முழுசாக இன்வால்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு ஆரம்பிச்சு கையில் தோல் போட்டுட்டு உட்காடுறேன். முதல்ல அழுத்தது நான் தான், முதல்ல உடஞ்சது நான் தான். அதே சமயத்தில் எங்கள் அம்மா முதல்ல இறந்து எங்கள் அப்பா ரெண்டாவது இறந்தாங்க. ஒரு மனைவி இல்லாமல் கணவன் படக்கூடிய கஷ்டங்கள் என்ன அப்படிங்கிறது ரியலாக அனுபவித்து பார்த்துருக்கேன். எங்கள் அம்மா இல்லாமல் எங்கள் அப்பா கஷ்டப்படுறது ஒரு வருஷம்தான் அவரால் தாக்கு பிடிக்க முடியுது, ஒரு வருஷம்தான் உயிரோடு இருக்க முடியுது அம்மா இல்லாமல். அடுத்த ஒரு வருஷத்தில் நான் 13வது வயசில் அம்மாவும் 14வது வயசில் அப்பா இறந்துட்டாங்க. அதே சமயத்தில் ரீசெண்டாக என்னோடய ரிலேட்டிவ் ஒருத்தவங்க, ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் ஒய்ஃப் இறந்துட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் இன்னி வரைக்கும் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இன்னொரு ஃப்ரெண்டு இறந்துட்டாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க குழந்தைங்களாம் நல்லா வளர்த்துறாங்க. பெண்களால் முடியும், ஆண்களால் மனைவியை விட்டு இருக்கவே முடியாது. ஐயா கூட நினச்சிருப்பார், எல்லாத்துக்கும் அழுதுட்டு இருந்தால் ஒய்ஃபை சொன்னதுக்கு மட்டும் அழவே இல்லை. ஐயோ நான் கனவுலையும் நினச்சி பார்க்க மாட்டேன் என் ஒய்ஃபை மறைஞ்சிட்டதா அப்படின்ட்டு அதை பற்றி நினைக்கல, மற்றதெல்லாம் நினச்சேனே தவிர நினைக்கவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னா ஸ்டேட்டஸே போடுவேன், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்ட்டு. 3 நாள் ஜாலியாக சந்தோஷமாக மஜா பண்ணிட்டு இருப்போம். 4வது நாள் பொண்டாட்டி இல்லை அப்படிங்கிறது ரொம்ப ஃபீல் ஆகிடும். ஏய் எப்போ வர அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருக்கும்போது நம்மளால் நினச்சி பார்க்க முடியாத வாழ்க்கை எது அப்படின்னா, நம்ம துணைவி இல்லாமல். அவங்களோட சண்டை இருக்கலாம், சச்சரவு இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், நஷ்டம் இருக்கலாம், மனக்கசப்பு இருக்கலாம், வீட்டில் போனால் டெய்லி சண்டை இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அவங்க இல்லை அப்படின்னா அவங்க இல்லாத வாழ்க்கையை நம்ம நினச்சே பார்க்க முடியாது. அந்த சமயத்தில் இங்கே வந்தோடனே ஆக்சுவலாக இந்த 7 நாள் கிளாஸ்லேயே மாஸ்டர் சொல்லியிருந்தாங்க, பாத பூஜை பண்ணி அவங்கள வணங்கணும் அப்படின்ட்டு. அது ஒரு ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருந்தது. வீட்டில் மற்றவங்களாம் இருக்காங்க, குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, இதை வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு. ஆனால் இப்போ முடிவு பண்ணிருக்கேன்னு போனோடனே முதல் வேலையாக பாத பூஜை பண்ணிடணும் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா நம்ம மனசுக்குள்ளே என்ன இருக்குது, அந்த லவ் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி வெளில கொண்டு வந்துட்டாங்க மாஸ்டர்.